இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு நீங்கள் வந்து சிம்பிளாகவும் அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்க மாதிரி அவல் வச்சு இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நார்மலாக அவலை வச்சு நம்ம வந்து பாயாசம் பண்ணியிருப்போம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த Aval Pongalஐ பொறுத்த வரைக்கும் எப்படி பண்ணலாம், எந்த பக்குவத்தில் பண்ணுறதுன்ட்டு ஃபுல் வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நல்ல ஒரு ஹீட்டான கடாயில் நெய் வந்து ஒரு ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமேலு நம்ம அவலில் வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த அவலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நார்மல் மட்டை அவல் இல்லை இது. நார்மல் மட்டை அவலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் அவல் இருக்கும். அந்த அவல் எடுத்துக்கோங்க. அப்போ தான் பொங்கல் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா நெய் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிற அளவுக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. நீங்கள் நார்மல் அவல் வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து பாயாசம் மாதிரி வந்துடும். அதனால் மட்டை அவலில் கொஞ்சம் நல்லா திக்னஸ் அவலாக இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா வறுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேலு இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமேலு நம்ம தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணுவோம். தேங்காய் பாலை பொறுத்த வரைக்கும் ஒரு தேங்காயிலேருந்து ரெடி பண்ண ரெண்டு கப்பு தேங்காய் பால் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு கப்பு வந்து ஊற வைக்கிறதுக்கு நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்னொரு கப்பு தேங்காய் பாலை நம்ம அவல் வேக வைக்கும்போது சேர்த்துக்கலாம். நம்ம இந்த தேங்காய் பாலை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி கிளறி விட்டுட்டு ஊற வைக்கிற டைம் பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரமாக ஊற வைக்கணும். நீங்கள் நீங்கள் ரொம்ப கம்மியாக ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிக நேரம் வேக வைக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் சீக்கிரமாக எடுத்தும் பண்ணலாம். ஆனால் வந்து நீங்கள் வேக வைக்கும்போது கொஞ்சம் லேட்டாகும் பண்ணுறதுக்கு. அதனால் வந்து எவ்வளோ அதிகமாக நீங்கள் வந்து நல்லா ஊற வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே அவல் வந்து நல்லா வெந்துடும். நெக்ஸ்ட்டு நெய் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துட்டு முந்திரியை வந்து சேர்த்துக்கோங்க. முந்திரியை வந்து வறுக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா ரொம்ப பொன்னிறமாக பண்ணணும்லாம் அவசியம் இல்லை. கொஞ்சம் லைட்டாக வந்து வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறினதுக்கு அப்புறமேலு திராட்சையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. திராட்சை ஒரு கைப்பிடியும் முந்திரி ஒரு கைப்பிடியும் ஆட் பண்ணால் போதும். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ அதிகமாக தேவைப்படுற மாதிரி இருந்தால் கொஞ்சம் அதிகமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே நல்லா வறுத்ததுக்கு அப்புறமேலு இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தனியாக எடுத்து வச்சு நம்ம லாஸ்ட்டாக வந்து ஃபுல்லாக நான் ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறமேலு ஆட் சேர்த்துக்கலாம். இதை அந்த மீதம் இருக்கிற நெய்யில் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த அவல் வந்து தேங்காய் பாலோட ஊற வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வந்து சேர்த்துக்கோங்க. நம்ம வந்து அரை மணி நேரம் நல்லா வந்து அவலை வந்து நல்லா ஊற வச்சுருக்கோம். அதனால் வந்து நம்ம சீக்கிரமாகவே நமக்கு முடிஞ்சிடும். ரொம்ப நேரம் ஊற வைக்காமல் இருந்தீங்கன்னா கொஞ்சம் லேட்டாகும். இப்போ வந்து சேர்த்துட்டு தேங்காய் பால் நம்ம இன்னொரு கிளாஸ் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே வந்து இப்போ நம்ம கிளறும் போது நம்ம அந்த தேங்காய் பாலை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம நம்ம கிளறும் போது தேங்காய் பால் சேர்க்கறதுனால இன்னும் கொஞ்சம் நல்லா டெக்ஸ்சர் கொடுக்கும் நமக்கு. இதை நல்லா கிளறிட்டே இருங்க. இது வந்து மூடி போட்டு மூடி போட்டு வச்சு நல்லா கிளறிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த அவலில் நான் தேங்காய் பால் வந்து ஃபுல்லாக அப்சர்வ் ஆகிடும். இப்போ இந்த மாதிரி லைட்டாக வந்து கொதி வந்துட்டு இருக்கும்போது மூடி போட்டு வச்சுட்டு கொஞ்சம் ஒரு மூணு வாட்டியாவது திறந்து திறந்து நல்லா வந்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் பால் அவலில் வந்து ஃபுல்லாக வந்து எடுத்துக்கும் நல்லா.
ஒரு ரெண்டுலேருந்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி கிளறி விட பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு பக்குவத்துக்கு வரும். இப்போ லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா மூடி போட்டு எடுத்த உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா வந்து ஃபுல்லாக குக் ஆகிருக்கும். ஃபுல்லாக குக் ஆனதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு இந்த டைமில் வந்து ஏலக்காய் தூள் இருந்ததுன்னா ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டா போதும். அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து இதோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஏலக்காவும் உப்பும் கிளறினதுக்கப்புறமேலு வெல்லம் ஒரு இரநூத்தம்பது கிராம் அளவு எடுத்துக்கோங்க. நம்ம அவுள் எந்த அளவுக்கு எடுக்கிறோமோ அந்த அளவு வந்து வெல்லம் எடுத்துக்கோங்க. வெல்லத்தை சேர்த்துட்டு அந்த சூட்லேயே நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து உருகி வந்துடும். அப்படி உங்களுக்கு சீக்கிரமாக வர வரணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க, ரொம்ப சீக்கிரமாக வந்துடும். இந்த மாதிரி நல்லா அந்த பக்குவத்துக்கு நல்லா உருகி வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் முந்திரியும் திராட்சையும் நம்ம வறுத்து வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நார்மலாகவே பொங்கல் பண்ணோன்னா நம்ம எதை யூஸ் பண்ணி பண்ணாலும் சரி கொஞ்ச நேரத்துலேயே நல்லா கட்டியாக ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இந்த லாஸ்ட்டாக முடியும் போது கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்ப நேரத்துக்கு உங்களுக்கு வந்து நல்லா வந்து அந்த ஜூஸியான ஃப்ளேவரில் இருக்கும் அந்த பொங்கல். இதை சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த சூட்லேயே நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்க மாதிரி இந்த மாதிரி பொங்கல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.